வணக்கம் நண்பர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து நிதி சிக்கல்களையும் முடிவுக்கு கொண்டுவரும் ஒரு திட்டத்தை பற்றி அறிந்து கொள்வோம். இந்த திட்டத்தின் பெயர் Core DeFi. சிறந்த தலைவர்கள் அதன் பெயரே Core DeFi பிட்காயின் மற்றும் எத்தேரியம் வடிவத்தில் பிளாக்செயினை அடிப்படையாகக் கொண்ட பரவலாக்கப்பட்ட நிதியாக செயல்படும் என்பதை தெளிவுபடுத்துகிறது. Core DeFi இன்று உலகின் மிகவும் மேம்பட்ட முதல் நிலை பிளாக்செயின் ஆகும். மேலும் இது சந்தையில் மிகக் குறைந்த விநியோகத்துடன் கிடைக்கிறது. கோர் நாணயம் பட்டியலிடப்பட்டபோது அது ஒரே நேரத்தில் 24 பரிமாற்றங்களில் பட்டியலிடப்பட்டது. யூடியூப், ஃபேஸ்புக் அல்லது கூகிளிலிருந்து இதை பற்றிய கூடுதல் தகவல்களையும் நீங்கள் பெறலாம். Core DeFi திட்டத்தை பற்றி விவாதிப்போம். சந்தையில் இதுவரை நாம் பார்த்த அனைத்து திட்டங்களான தயாரிப்பு அடிப்படை, ROI, token binary மற்றும் நாணயங்களுடன் தொடர்புடைய பல திட்டங்கள். இந்த திட்டங்கள் அனைத்தும் எப்போதும் எங்களுக்கு இழப்புகளைத் தவிர வேறு எதையும் தரவில்லை. ஆனால் Core DeFi 100 விழுக்காடு பரவலாக்கப்பட்ட, சரிபார்க்கப்பட்ட, கணக்கீட்டு, ஸ்மார்ட் ஒப்பந்தம். மிகச் சிறிய தொகுப்புகள், குறைந்த சுரங்கக் கட்டணங்கள் மற்றும் வரம்பற்ற நிலைகளுடன் இது ஒரு தானியங்கி வேலை சித்தாந்தத்தில் செயல்படுகிறது. இது உங்களுக்கு அதிகபட்ச லாபத்தை அளிக்கிறது. இந்த அமைப்பு 100 விழுக்காடு நம்பகமானது மற்றும் வேகமான நகல் வணிகமாகும். இதுவரை சந்தையில் எந்த ஒரு கருத்தும் செய்யாத வரலாற்றை Core DeFi உருவாக்கப் போகிறது. கோர் நாணயத்தின் விலை உயர்ந்தாலோ அல்லது குறைந்தாலோ கோர் டெஃபையின் ஸ்மார்ட் ஒப்பந்தத்தில் Core DeFi ஒப்பந்தத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. அது எப்போதும் அதிகரிக்கும் வரிசையில் உங்களுக்கு தோன்றும். Core DeFi திட்டத்தில் நாம் எவ்வாறு வருமானம் பெறுவோம் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். முதல் வருமானம் F50 வருமானம், இரண்டாவது மேஜிக் வருமானம் மற்றும் மூன்றாவது மேஜிக் பூஸ்டர் வருமானம். Core DeFi திட்டத்தில் பதிவு செய்வது முற்றிலும் இலவசம். மேலும் செயல்படுத்தலை $5 அல்லது அதற்கு மேல் மட்டுமே செய்ய முடியும். செயல்படுத்திய பிறகு கோர் டெஃபையில் மூன்று வகையான வருமானத்தை பெறுவீர்கள். வருமானங்களைப் பற்றி இப்போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். முதல் வருமானம் 50 நிரல் வருமானம். F50 நிரல் சில தனித்துவமான அம்சங்களைக் கொண்டுள்ளது. இதைப் போலவே ஆட்டோ பயன்முறையில் ஒரு குழு உங்கள் கீழ் வரும்.
நீங்கள் எவ்வளவு நேரடி ஸ்பான்சர்களைச் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு உங்கள் கீழ் ஆட்டோ பயன்முறையில் அதிக அணிகள் உருவாக்கப்படும்.
இந்த வேலை செய்யும் சித்தாந்தத்துடன் நீங்கள் வேலை செய்யாமலேயே மிகச் சிறந்த வருவாயை பெறலாம். F50 திட்டத்தின் நிறைவு நாளில் இருக்கும். மேலும் இதில் தரவரிசைப்படி வருமானம் கிடைக்கும்.
இப்போது F50 திட்டத்தில் சம்பாதிக்கும் தகுதி பற்றி நமக்கு தெரியும்.
உங்கள் இல் $5 அல்லது அதற்கு மேல் பணம் நிரப்பியிருந்தால் 15 நாட்களுக்குள் உங்கள் நேரடி வணிகத்தில் $10 செலுத்த வேண்டும். நீங்கள் இதை செய்யாவிட்டால் உங்கள் வேலை செய்யாத நிலைக்கு செல்லும். இதில் நீங்கள் வேலை செய்யாமலேயே மிகச் சிறந்த வருவாயை பெறலாம். மேலும் உங்கள் F50 இன் வேலை செய்யாத நிலைக்கு செல்லும் வரம்பு 0.5% இருக்கும்.
மேலும் உங்கள் வருமானத்தின் வரம்பு 25 சென்ட் ஆக இருக்கும். நீங்கள் உங்கள் இல் $5 நிரப்பி 15 நாட்களுக்குள் $10 நேரடி வணிகத்தை செய்தால், உங்கள் தரவரிசை அசோசியேட் என்று அழைக்கப்படும். உங்கள் வரம்பு 0.6 விழுக்காடு ஆகவும், உங்கள் வருமான வரம்பு அதிகபட்சம் 30 சென்ட் ஆகவும் இருக்கும். உங்கள் இல் $100 நிரப்பி $200 நேரடி வணிகமாக கொடுத்தால், நீங்கள் ஒரு விளம்பரதாரர் என்று அழைக்கப்படுவீர்கள். இப்போது உங்கள் F50 capping 0.75 விழுக்காடு ஆக இருக்கும். மேலும் உங்கள் வருமான வரம்பு $2 வரை இருக்கும். நீங்கள் $500 சுயமாக நிரப்பி $1000 நேரடி வணிகம் செய்தால், நீங்கள் ஒரு நட்சத்திரம் என்று அழைக்கப்படுவீர்கள். உங்கள் இப் 50 கேப்பிங் 1 விழுக்காடு ஆகவும், வருமான கேப்பிங் $10 ஆகவும் இருக்கும். இதற்கு பிறகு நீங்கள் $2500 சுயமாக நிரப்பி $5000 நேரடி வணிகம் செய்தால், நீங்கள் வெள்ளி என்று அழைக்கப்படுவீர்கள். உங்கள் இப் 50 கேப்பிங் 1.25 விழுக்காடு ஆகவும், உங்கள் வருமான கேப்பிங் அதிகபட்சமாக $100 மாறும். $10,000 சுயமாக நிரப்பி $20,000 நேரடி வணிகம் செய்தால், நீங்கள் டயமண்ட் என்று அழைக்கப்படுவீர்கள். உங்கள் இப் 50 கேப்பிங் 1.5 விழுக்காடு ஆகவும் மாறும். உங்கள் வருமான கேப்பிங் அதிகபட்சமாக $200 இருக்கும். நீங்கள் $30,000 சுயமாக நிரப்பி $60,000 நேரடி வணிகம் செய்தால், நீங்கள் ப்ளூ டயமண்ட் என்றும், உங்கள் இப் 50 கேப்பிங் 2 விழுக்காடு ஆகவும் மாறும். இதன் மூலம் உங்கள் வருமான கேப்பிங் அதிகபட்சமாக $300 மாறும். நீங்கள் $50,000 சுயமாக நிரப்பி $1,00,000 நேரடி வணிகம் செய்தால், நீங்கள் கிரவுன் டயமண்ட் என்றும் அழைக்கப்படுவீர்கள். உங்கள் இப் 50 வருமான வரம்பு 2.5 விழுக்காடு ஆக மாறும். மேலும் உங்கள் வருமான வரம்பு அதிகபட்சமாக $500 மாறும். இந்த வழியில் நீங்கள் இப் 50 வருமானத்தின் பலனை பெற முடியும். இப்போது நாம் இரண்டாவது வருமானத்தை பற்றி பேசுவோம். இது மேஜிக் வருமானம் என்று அழைக்கப்படுகிறது.
மேஜிக் வருமானத்தின் முடிவு வாராந்திரமாக இருக்கும். மேஜிக் வருமானத்தில் உங்கள் அனைத்து நேரடி ஸ்பான்சர்களும் உங்கள் நேரடி வணிக காலங்களாக இருப்பார்கள். வரம்பற்ற ஆழநிலை வரை இந்த அனைத்து வணிக காலங்களின் அதிகபட்சமாக 10 விழுக்காடு பலனை பெற முடியும். இந்த வணிக காலங்களில் எந்த வணிக காலத்தில் அதிகபட்ச வணிகம் உள்ளதோ அது உங்கள் முதல் காலாக இருக்கும். மேலும் இந்த வணிக காலத்திலிருந்து உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. இரண்டாவது பெரிய காலிலிருந்து 2 விழுக்காடு நன்மையையும், மூன்றாவது காலிலிருந்து 4 விழுக்காடு, நான்காவது காலிலிருந்து 6 விழுக்காடு, ஐந்தாவது காலிலிருந்து 8 விழுக்காடு மற்றும் ஆறாவது மற்றும் அதற்கு மேற்பட்ட காலங்களிலிருந்து 10 விழுக்காடு, வரம்பற்ற ஆழம் வரை பெறுவீர்கள்.
தரவரிசைக்கு ஏற்ப மேஜிக் வருமானத்தில் வரம்பும் உள்ளது. இது வாரந்தோறும் தரவரிசைக்கு ஏற்ப வழங்கப்படும். அதாவது அசோசியேட் ரேங்க் $30.
விளம்பரதாரர் ரேங்க் $100. நட்சத்திர ரேங்க் $300. வெள்ளி ரேங்க் $1000. வைர ரேங்க் $2000. நீல வைரம் $3000. கிரீடம் வைரம் $5000. இப்போது மூன்றாவது வருமானத்தை பற்றி அறிந்து கொள்வோம். இது மேஜிக் பூஸ்டர் வருமானம் என்று அழைக்கப்படுகிறது. மேஜிக் பூஸ்டர் வருமானமும் உங்கள் ரேங்கிற்கு ஏற்ப உங்களுக்கு வரும். மேஜிக் பூஸ்டர் வருமானத்தின் நன்மை நீங்கள் பெறும் மேஜிக் வருமானத்தில் அதிகபட்சம் 30 விழுக்காடு வரை இருக்கும். உங்களால் முடியும். இப்போது அதன் வரம்பை பற்றி விரிவாக புரிந்துகொள்வோம். நீங்கள் பெறும் மேஜிக் வருமானத்தின் தரவரிசைக்கு ஏற்ப மேஜிக் பூஸ்டர் வருமானத்தை பெறுவீர்கள். இது பின்வருமாறு: அசோசியேட் ரேங்க் 2 விழுக்காடு. புரோமோட்டர் ரேங்க் 5 விழுக்காடு. ஸ்டார் ரேங்க் 10 விழுக்காடு. சில்வர் ரேங்க் 15 விழுக்காடு. டயமண்ட் ரேங்க் 20 விழுக்காடு. ப்ளூ டைமண்ட் 25 விழுக்காடு. கிரவுன் டைமண்ட் 30 விழுக்காடு.
விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் பற்றி இப்போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். 50 வருமானத்திற்கு தகுதி பெற செயல்படுத்தும் தேதியிலிருந்து 15 நாட்கள் வழங்கப்படும். வேலை செய்யாத ஐடிகளுக்கு மேஜிக் வருமானம் அல்லது பூஸ்டர் மேஜிக் வருமானம் கிடைக்காது. ஆனால் அவர் தனது ஐடியை டாப் அப் செய்து தனது வருமானத்தை அதிகரிக்க முடியும். குறைந்தபட்ச திரும்பப் பெறுதல் $10 ஆக இருக்கும். அதிகபட்ச வருமானம் 2x ஆக இருக்கும், அதாவது இரட்டிப்பாகும். மேலும் நீங்கள் அனைவரும் மனதில் கொள்ள வேண்டிய ஒரு சிறப்பு விஷயம் என்னவென்றால், உங்கள் ஐடியுடன் உள்நுழைந்து BTC மற்றும் அத்தீரம் டெஃபிக்கு ஆம் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கு எந்த வருமானமும் கிடைக்காது. இது சந்தையின் மிகச்சிறந்த கருத்தாகும். இது பிளாக்செயின் மூலம் சம்பாதிப்பதன் மூலம் நம் அனைவருக்கும் பயனளிக்கும். கோர் பிளாக்செயினில் BTC மற்றும் அத்தீரம் ஐ இணைப்பதன் நன்மை நேரடியாக Core DeFi ஸ்மார்ட் ஒப்பந்தத்திற்குள் அனுப்பப்படும். Core DeFi உலகிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். Core DeFi மூலம் நம் கனவுகளை நனவாக்க நாம் ஒன்றாக ஒரு புதிய பயணத்தை மேற்கொள்வோம். நீங்கள் அனைத்து தலைவர்களுடன் சேர்ந்து இந்த சிறந்த கருத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.